ஹாய் ஃப்ரெண்ட், உங்கள் Dhivya Shanmugam channel. நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாங்க அதுக்குள்ளே வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ராகி களி எப்படி செய்து பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கினே கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு அந்த மாவு வந்து 2-3 டீஸ்பூன் போட்டு கொஞ்சம் கரைச்சிக்கணும். கையால் கரைச்சிட்டு அடுப்பு ஆன் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி நல்லா கையால் வந்து கட்டி மிட்டி போகிற வரையும் நல்லா இது பண்ண, உருண்டை உருண்டையாக இருக்கக்கூடாது, நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஐயில் வச்சுட்டு கொஞ்சோண்டு கிளறி விடணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மாவை கொட்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டணும். கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பு சிம்மில் வச்சு விட்டுட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி சுண்டுற வரையும் இது பண்ணிவிட்டு 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி விடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் மூடி விடலாம் 5 நிமிஷம். கொஞ்சம் சூடு கொஞ்சம் கத பதம் ஆனதுக்கப்புறம் ஒரு தட்டில் எண்ணெய் தடவி செஞ்சுருக்க களி போட்டு ஒரு பால் மாரி உருண்டை கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் கையில் எண்ணெய் தடவி உருண்டை பிடிச்சி இது பண்ணிட்டு நான் போட்டது வந்து 4 உருண்டை வந்தது. இதுக்கு தொட்டுக்க வந்து முட்டை கிரேவி. உங்களுக்கு தேவையான சட்னியோ குழம்போ கறியோ எது இருந்தாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை இடைபெறுவதே உங்கள் Dhivya Shanmugam channel. பாய்.